வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இந்திய தொழில் கூட்டமைப்பின் முப்பதாவது உச்சி மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று விசாகப்பட்டினத்தில் தொடங்கி வைக்கிறார். அரசு மற்றும் தனியார் ஒத்துழைப்புடன் நாடு முழுவதும் நூறு புதிய சைனிக் பள்ளிகளை நிறுவ அரசு முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஒன்பதாயிரத்து எழுபத்து இரண்டு மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்கள் அனைவரையும் விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். இந்திய தொழில் கூட்டமைப்பின் முப்பதாவது உச்சி மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று விசாகப்பட்டினத்தில் தொடங்கி வைக்கிறார். இந்திய தொழில் கூட்டமைப்பும் தொழில்துறை மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத் துறையும் ஆந்திர பிரதேச அரசும் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துகின்றன. இதில் வர்த்தகம் மற்றும் முதலீட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க சிந்தனையாளர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்துறையின் தலைவர்கள் மற்றும் உலகளாவிய பங்காளர்களை ஒன்றிணைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் நாற்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் அதிகமான வெளிநாட்டு பிரதிநிதிகள் உட்பட மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் கலந்து கொள்ளவுள்ளனர். அரசு மற்றும் தனியார் ஒத்துழைப்புடன் நாடு முழுவதும் நூறு புதிய சைனிக் பள்ளிகளை நிறுவ அரசு முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத்தில் சைனிக் பள்ளியை நேற்று காணொலி வாயிலாக திறந்து வைத்து பேசிய அவர், இதுபோன்ற பள்ளிகள் இளைய தலைமுறையினர் இந்திய ராணுவத்தில் சேவையாற்ற வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டார். தில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்புச் சம்பவத்திற்கு காரணமானவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். அனைவருக்கும் சமமான நிலையான வேலைச் சூழலை உருவாக்க புதிய தேசிய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கை உதவும் என்று மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற இதற்கான வரைவு நகல் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த கொள்கை சிறப்பாக அமைய தொழிற்சாலை உரிமையாளர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களிடமிருந்து ஆலோசனைகளை வரவேற்பதாக கூறினார். பல கட்ட ஆலோசனைகள் மூலம் கிடைக்கும் நல்ல கருத்துக்களை சேர்த்த பிறகே இந்த கொள்கை இறுதி செய்யப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். இந்த கூட்டத்தில் தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள், இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில் கூட்டமைப்பு மற்றும் மத்திய தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பொதுத்துறை நிறுவனங்களிடையே ஆரோக்கியமான போட்டி தேவை என்று நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் நிலக்கரித்துறை தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த ஆண்டுக்கான உற்பத்தி இலக்குகளை அடைய வேண்டும் என்றும் ஒருங்கிணைந்த முயற்சிகள் மூலம் வளர்ச்சியை பராமரிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். உற்பத்தி, லாபம், தொழிலாளர் நலன் மற்றும் சுற்றுச்சூழல் செயல்திறன் ஆகியவற்றில் சிறந்து விளங்க பொதுத்துறை நிறுவனங்கள் போட்டி போட்டு செயல்பட வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் நிலக்கரி நிறுவனம் தனது நிரந்தர ஊழியர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கூடுதல் தனிநபர் விபத்து காப்பீடு வழங்கும் முயற்சியையும் அவர் பாராட்டினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தின் இறுதியில் நிலக்கரித்துறையின் விரிவான கண்ணோட்டத்தை வழங்கும் நூல் ஒன்றையும் அமைச்சர் வெளியிட்டார். தமிழகத்தில் மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஒன்பதாயிரத்து எழுபத்து இரண்டு மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் மருத்துவமனைகளில் காலியாக உள்ள மருத்துவர்கள், செவிலியர் பணியிடங்கள் முறைப்படி நிரப்பப்பட்டுள்ளதாக கூறினார். புதிதாக நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தேழு மருத்துவர் பணியிடங்களும் ஆயிரத்து தொன்னூற்று ஒரு மருந்தாளுநர் பணியிடங்களும் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆறு இடங்களில் புதிதாக மாவட்ட தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையாக மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய பாடல் வந்தே மாதரம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தில் பூர்த்தி செய்ய தேவையான கடந்த இரண்டாயிரத்து இரண்டு, இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு விவரங்களை வாக்காளர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தேர்தல் ஆணையம் வசதியை ஏற்படுத்தியுள்ளது. W W W dot voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்தில் மாநிலத்தின் பெயர், வாக்காளர் எண் போன்ற விவரங்களை பயன்படுத்தி தங்களது விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளரின் பெயர், தொகுதி பெயர் ஆகியவற்றை குறிப்பிட்டும் வாக்காளர்கள் தங்களது விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்கள் அனைவரையும் விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் நேற்று நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், குவைத்தில் பாதிக்கப்பட்ட மீனவர் ஒருவரை மத்திய அரசு மீட்டதோடு அவரது குடும்பத்தினருக்கு இழப்பீட்டுத் தொகையையும் பெற்றுத் தந்ததாக கூறினார். இந்துக்களின் புனித தலமாக விளங்கும் ராமேஸ்வரத்திற்கு ஏராளமான திட்டங்களை மத்திய அரசு வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் இன்னும் ஏராளமான மகளிருக்கு உரிமைத் தொகை கிடைக்கவில்லை என்றும் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறினார். வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் அரிச்சல்முனை பகுதியில் தேசிய மாணவர் படையின் சார்பில் இதற்கான விழா நேற்று நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நம் நாட்டின் சுதந்திர போராட்டத்தின் அடையாளமாகவும் தேசிய உணர்வின் பிரதிபலிப்பாகவும் திகழும் வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா தேசிய நினைவு விழாவாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. வந்தே மாதரம் பாடலின் தியாக உணர்வையும் தேசப்பற்றையும் இன்றைய இளைஞர்கள் மற்றும் மாணவர்களிடம் மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று மத்திய அரசு இந்த விழாவை முன்னெடுத்து வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக நேற்று சுற்றுலா தலமான தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியில் வந்தே மாதரம் பாடல் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் விழா தமிழ்நாடு காரைக்குடி என்சிசி ஒன்பதாவது படையணி சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தேசப்பற்றை அடுத்த தலைமுறையின் இதயங்களில் ஆழமாக பதிவு செய்யவும் பள்ளி மாணவர்களிடம் கொண்டு செல்லும் வகையில் கலாச்சார நிகழ்ச்சிகளின் மூலம் வந்தே மாதரம் பாடலின் வரலாற்று பெருமையையும் தேச ஒற்றுமைக்கு சுதந்திர போராட்டத்திற்கு வழங்கிய ஊக்கத்தையும் எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் இவ்விழாவில் இந்திய கடற்படை, இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் மற்றும் என்சிசி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் ஒருமித்த குரலில் வந்தே மாதரம் பாடலை பாடினர். ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று மின்வாரிய ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். சம்பவம் நடைபெற்றபோது மின்வெட்டு நிகழ்ந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து அவர்களிடம் விசாரிக்கப்பட்டது. கூட்ட நெரிசலின்போது உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களை மீட்பதற்காக வந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களிடமும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இருவரிச் செய்திகள். ஜெர்மனியில் உள்ள ஹாம்பர்க் நகரில் கழிவுநீர் மாதிரிகளில் போலியோ வைரஸ் வகை கண்டறியப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் நிகழ்ந்த இரண்டு தற்கொலைப்படை தீவிரவாத தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தான் தான் காரணம் என்று அந்நாடு குற்றம் சாட்டியுள்ளது. புனே பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று நேரிட்ட சாலை விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் நேற்று மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின்போது இரண்டு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் கம்பத்து வீரன் கோயில் திருவிழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நாளை சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறவுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் உள்ள பச்சையப்பன் மகளிர் கல்லூரி வளாகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு இயக்கத்தை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. கொல்கத்தா ஈடன் கார்டனில் இப்போட்டி காலை மணி ஒன்பது முப்பதுக்கு தொடங்குகிறது. ஜப்பான் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் ஜியா ஹெங் ஜேசன் டீயை வென்றார். கோலாலம்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சாய் கார்த்திக் தாய்லாந்தின் டான்டப் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்திய தொழில் கூட்டமைப்பின் முப்பதாவது உச்சி மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று விசாகப்பட்டினத்தில் தொடங்கி வைக்கிறார். அரசு மற்றும் தனியார் ஒத்துழைப்புடன் நாடு முழுவதும் நூறு புதிய சைனிக் பள்ளிகளை நிறுவ அரசு முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஒன்பதாயிரத்து எழுபத்தி இரண்டு மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்கள் அனைவரையும் விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.